தனித்தனி ஆடுவோம். அண்ணா நீ உட்காந்துருண்ணே, வெடிய வரைக்கும் எந்திரிச்சு போயிடாத. பாத்தியாரே, தனித்தனியாக திறமைகளை காட்ட போகிறேன்.
ஆ
போட்டி பூட்டி விட்டு பக்கத்தில் வராத, அடிச்சு விடுவேன்.
இப்போ என்ன பண்ண போறீங்க?
தனித்தனியாக ஆட போகிறேன்.
அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணணும்?
உள்ளே போய் ட்ரெஸ்ஸெல்லாம் அவுத்து போட்டு மழை மசத்தில் வேங்க, வேற ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா.
முண்டமாறவா? எதுக்கு?
ஆடணுமா இல்லையா? திறமைகளை காட்ட வேணுமா? நேற்று ஒரு நாடகம் நடந்திருக்கு, நாளைக்கு ஒரு நாடகம் நடக்க போகுது.
காலை ஒடிச்சு போடுவேன் இன்னைக்கு.
அதை செய்ய மாட்டீங்களா?
இந்த பலகையில் இது கொய்யாப்பழம் எப்படி ஆட்டாட்ட பூரா அடி கூட
ஏறாத மலை மேலே இழந்த வழுத்திருக்கு, ரெண்டு இழந்த வழுத்திருக்கு.
ஏறி உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கட்டுமா
எலுமிச்சம் முண்டுகளா, இளவாழ கண்ணுகளா,
அடி மாங்குளத்துக்கு மேலே
மயிலுறங்க செய்தவளா, மயிலுறங்க செய்தவளா,
பாறையில நான் இருந்து பாடுகுரல் கேட்கலையா?
பாட்டு சத்தங்க கலையா, பாட்டு சத்தங்க கலையா, பாட்டு சத்தங்க கலையா, பாட்டு சத்தங்க கலையா, பாட்டு சத்தங்க கலையா.
கூப்பிடுற சத்தமெல்லாம் குயிலு சத்தம் நின்றிருந்தேன், என் குயிலு சத்தம் நின்றிருந்தேன். ஆடி ஓடோடி வந்திருந்தான், ஓடா பக்கம் போயிருப்பான், ஓடா பக்கம். கட்ட வண்டி கட்ட வண்டி களையாடி கலண்ட வண்டி.
ஒரு முக்கியமான விஷயம், தொண்டை ரொம்ப அடைக்குதாடா.
ஏன்ட்ட மருந்து மருந்து இருக்கு வேணுமா?
நீ மூடுப்பா வழுக்க. ஹலோ. ஆ இல்லை, ஒரு முக்கியமான விஷயம். நானும் நானும் பப்புனுக்கார மாமாவும் ஆட போகிறோம். பப்புனுக்கார ஆடும் போது யாரும் கை தட்டக்கூடாது. பவதாரணி நான் ஆடும் போது மட்டும் கை தட்டணும். தட்டுங்கத்தா கேட்போம்.
கை தட்டினால் பூரா கை தூக்குங்க. இப்போ இழிச்சுக்கங்க. ஈன்ட்டு இறங்கி வந்தேன்னா காற்றை கடிச்சே விடுவேன். அந்த பிள்ளை கைதட்ட சொல்லுவாங்களா, இவங்க கை தட்டுவாங்களா? இந்தா நூறு நாள் வேலை கிளம்பிருச்சுங்க.
இப்போ
ஏத்தா உட்காந்து நாடகத்தை பார்த்துட்டு போத்தா, உட்காந்து நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போங்க. ஆ இப்போ வந்து தாய்மார்களை பூரா நீ சேர்க்குற, கைதட்ட சொல்லு.
சேர்த்துட்டேன். இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்க
வேணும்ட்டே தட்டுது இவங்கள.
இவ்வளோதான் உன் மவுசு. இந்த பிள்ளை பொது நலமாக கேட்டுச்சுன்னா நானே சந்தோஷப்படுவேன். நாங்கள்
அத்தா, ஒரு வாட்டி கை தட்டிட்டு போங்க அத்தா.
அது எதுக்கு கைதட்ட சொல்லுதுன்னே தெரியாமல் கைதட்டிக்கலேத்தா. உங்களை நினைச்சாதான் பாவமாக இருக்குது. இப்போ பொது நலமாக கேட்டிருந்துச்சுன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன். எல்லாரும் சேர்ந்து கை தட்டுங்க நாங்கள் ஆடும் பொழுதுனா அது பொது நலம். ஆனால் அந்த பிள்ளை எப்படி கேட்குது, நான் ஆடும்போது மட்டும் கை தட்டுங்கன்னா அது சுயநலம். அப்போனா சுயநலத்துக்கு நம்ம போவோமா? நம்மளாம் பொது நலவாதிக தானே. இப்போ தாய்மார்கள் ஓம்பக்கம் இந்த உக்காந்துருக்கு பாருங்க, எல்லாம் எங்கள் அண்ணன் எங்கள் அப்பன் அங்காளி பங்காளி பூரா கை தட்டுங்க பாப்பா.
சேர்த்துட்டேன்.
ஆத்தியா உங்களை விட நம்மளுக்கு மவுசு அதிகம்.
இது எப்படி இருக்கு
அசிங்கப்பட்ட பவதாரணி.
மாப்பிள்ள? குழவையிலையும் ஆள் இருக்கு.
காலைல வரும்போது இருக்குடா உங்களுக்கெல்லாம். கட்ட வண்டி கட்ட வண்டி,
கட்ட வண்டி கட்ட வண்டி ஓன் கலையாணி கலண்ட வண்டி
நாலு தெரிஞ்ச வண்டி, நாகரிகமான வண்டி, நல்ல வண்டி, ஓட்ட வண்டி, ஓட்டுற மாமா.
ஓட்ட வண்டி ஓட்டு ஏறடி புள்ள ஓட்ட வண்டி அடி ஒக்கிடலாமா மாட்டிக்கிட்டான்.
இது தப்பு அண்ணே, தம்பி பாவம்னே.
என்ன மாமா கட்சி மாறிட்டாங்களே?
ரொம்ப எனக்கு அதுதான் தெரிய மாட்டேங்குது.
ஓ, காசு நிறைய கொடுத்துருச்சா?
ஏன் அரியநாச்சி ஆத்தா கோயிலுக்கு முன்னால் உட்காந்துருக்க, நம்ம நியாயமாக நடந்துக்கிறேன்னா பொம்பளை பிள்ளைக்கு கை தட்டாதீங்க. அவங்க பெண்கள் தனியாக உட்காந்துருக்காங்க கை தட்டுறதுக்கு. பொம்பளை பிள்ளைக்கெல்லாம் கை தட்டினீங்கன்னா அப்புறம் மூத்திரமே வராது சொல்லிவிட்டேன். தம்பி பாவம், இப்போத்தான் பெருமையாக சொன்னேன், பொசுக்கு நான் அங்கிட்டு மாறிவிட்டிய. திறமைக்கெல்லாம் ஒன்றும் நீங்கள் அடிக்க வேணாம். அப்போ நான் அந்த பிள்ளை ஆரம்பத்தில் சொல்லியிருக்கணுமா இல்லையா? திறமைக்கு அடிக்கிறாராம். நீமா அடிக்கிற? ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது.
ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது.
ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு பள்ளிக்கிரியை தின்னு மூளை எல்லாம் போயிடும்.
ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் வலி இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல. ருக்குமணிய பின்னால உட்கார வச்சு,
ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு
ருக்குமணிய.
அடி குத்தடி குத்தடி சைனக்கா
ஆ கடைசியில் என்ன அனாமத்தான் நிற்க வச்சுட்டீங்களே. உங்களை நம்பினதுக்கா? சிரிக்காதீங்க, எனக்கு எரிச்சலாக இருக்கு சொல்லிவிட்டேன். கை தட்டுறதும் இல்லாமல் இழிப்பு வேற உங்களுக்கெல்லாம். நீங்கள் யாராவது வீட்டில் போய் தூங்குனீங்கன்னா உங்களுக்கெல்லாம் பேய் கனவாக வரும். போங்க. புரியுங்க. மானாமதுரை குண்டு மல்லிகை வாடாமத்தான் தலைகள் சுட்டணும். நீ வாமா நீ வாமா நீ வாமா.
மானாமதுரை குண்டு மல்லிய ஏ மாமா ஏ மாமா ஏ மாமா
அங்க அப்பா ஒரு ஆள் மட்டும் கைதுட்டாருப்பா. நீ ஒரு ஆள் தான் எனக்கு சப்போர்ட்டா பண்ற.
மானா மதுரை குண்டு மல்லிய மாமா ஏ மாமா ஏ மாமா.
டாய் மறுபடியும் சொல்கிறேன், கை தட்ட வேலையை வச்சுக்காதீங்க. இறங்கி வந்தானே மூக்கை நோண்டியே விடுவேன்னு சொல்லிவிட்டேன்.
மாமா, இன்னும் பவதாரணி ஜெயிச்சிரும் போலயே.
என்ன நோமா? அதுக்கு என்னடா பண்ண சொல்கிற? நானும் ஆடத்தான் செய்கிறேன். வா ஐயப்பு சொல்லிட்டு அடிக்கவா? நான் ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. சரி போயிட்டு வரட்டும் பாபா. அவங்களும் என்ன பண்ணுவாங்க? எவ்வளோ நேரம் தான் நம்ம மோகர் கட்டியா பார்ப்பாங்க. அவங்க போகிறாங்க போல இருக்கு, தங்கச்சி உட்காந்துருக்கும் போல. ஆ அது தண்ணியாவது கை தட்டுவியாத்த? ஆ அண்ணன் பாவம் இல்லையா? புடிங்கப்பு. ஆட்டுக்கு கொலை வெட்ட காட்டுக்கு நான் போனேன், குரங்கு கரு புருங்குது. ஏ கணேசா குரங்கு கரு புருங்குது.
ஆத்துக்கு குள வச்ச கட்டுக்கு நான் போறேன்.
மாமா வெற்றி நிச்சயம் மாமா, வெற்றி நிச்சயம்.
ஏ இது மாதிரி அவ செய்ய முடியாது. அது எப்படி செய்வ?
பப்புடு சூப்பர்.
ஏன்னா இத்தத்தண்டி இல்லவேடா,
நீ சூப்பருங்கிறியா இல்லை சூப்பருங்கிறியா?
இல்லை, இது எப்படி ஒரு பெண்மணி ஆட முடியும்? ஏ நீ என்னப்பா உன் பேரை என்ன நிலைமைக்கு ஆக்குறேன் மட்டும் பாடுறாப்பா.
தன்மான முக்கியம் பவதாரணி, தன்மான முக்கியம். என்ன நிலைமைக்கா
ஆ வாசிங்கப்பா.
ரொம்ப சிக்கலாக இருந்தால் அவுத்து போட்டு ஆடு.
கைதட் கைதட்ட ஆள் ஆள் பூரா இருக்காங்க.
விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
இருக்கு கெட்டு.
வாசிங்க, அடிச்சு விடவா?
சொல்லட்டி அடிமா நீயும்.
குத்தடி குத்தடி செய்யலக்கா.
ஏன்னா கோரஸ் கூடுதுடா.
டான்ஸ் சூப்பர்யா.
இவன் ஒருத்தன். சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா ஐயா.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி
எப்படியோ மூலையில ஆளுக்கு ஒரு ஒரு ஆளாவது கை தட்டுறீங்க. எனக்கு அது போதும்.
சின்ன சின்ன
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும்
சத்தியமா சொல்றேன், கோயில் விசேஷம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாருக்குமே சரக்கே கிடைக்காது. உங்க கையா தட்டுங்க. எனக்கு முத கை தட்ட சொல்லி விட்டு இப்போ அம்புட்டு மாறி போச்சாப்பா. சின்ன சின்ன
சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன்.
வெற்றி நிச்சயம்.
உங்களுக்கு சரக்கு கிடைக்கும்.
பப்புடு சூப்பரியா,
எப்பா நீ சும்மா சும்மா இருறா.
பேங்கோசம் குடிச்சு போடுவேண்டா.
நல்ல சூப்பர்
அண்ணே நீயுமா மாறிட்ட. அவர் தட்டாதண்ணே, தங்கச்சிக்கு மட்டும். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்,
குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்,
ஓடி நிற்கும் பசங்கள் எல்லாம் மண்டாட்டம் மண்டாட்டம்.
குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
குன்றத்திலே குமரனுக்கு வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா.
வேல்முருகாவுக்கு வேல்முருகா அரோஹரா அரோஹரா. வேல்முருகாவுக்கு வேல்முருகா. குன்றத்திலே குமரனுக்கு
டான்ஸ் சூப்பரியா.
ஒருத்தன் நான் அவ்வளோதான் சொல்லிட்டேன். கை தட்டாதீங்க தா. நான் எனக்காக கை தட்டுங்கண்ணே. இதுக்கு மேலே நான் கைதட்டு வாங்கணும்னா மரத்துலேருந்து நான் குதிச்சத்தான் வாங்க முடியும் போல இருக்கு. எவ்வளவு ஒரு கொலைபாதகமாக கை தட்டுதுங்க ஐயா.
மாமா தன்மானம் முக்கியம்,
அதுக்குன்னு என்னை சாகவாடா சொல்கிறேன்.
விட்டுறப்படாது மாமா.
இன்னும் கை
மேடையிலே போனாலும் உயிர் மேடையிலே போகணும்.
என்ன மசித்துக்கு போகுது. இன்னும் நான் எதுவுமே ஆண்டு அனுபவிக்கலடா. ம் பஞ்சு முட்டாய் சேலை கட்டி
வண்ண போட்டு
கஞ்சி கொண்டு போனவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா புள்ள.
கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சு பிள்ளை நீ வாரியா.
பொறுக்காதே பொறுக்காதே, வயிறு எரியுமே.
மாமா பப்புனு சூப்பரியா.
நல்லா இருப்ப, காலையில கூட சூப்பரண்டா பேசாம இருடா.
ஆல் ரவுண்டு சூம்புனாரா? இல்லை சூப்பரு சூப்பரு
அந்த வேலை நீ வேணா பாத்துட்டு போமா.
சூப்பர். ஏ நீ தான்டா சொன்னப்ப.
அது அந்த அந்த அது சூப்பர்னு சொன்ன விட ஆல்ரவுண்ட் சூப்பரா.
ஆ இல்லை நான் எப்படி காலெல்லாம் விரிக்க முடியும்? எப்பா நீ வழுக்க மூடுப்பா, அப்படியே வழுக்க பேசாம இரு.
வழுக்க சொல்லாத, வழுக்கையில தண்ணி அதிகமாக இருக்குண்டே,
அது இளநீல தான் தண்ணி அதிகமாக இருக்கும். நீ எல்லாம் நொங்கு மாதிரி மூணு சொட்டுக்கு மேலே வராது.
குடிச்சுன்னா வயிறு நிரப்பி போயிரு.
போயே போயாங்கிட்டு சின்ன சின்ன
பவதாரணி தன்மான முக்கியம் விட்டுறப்படாது.
அந்த பிள்ளை சரியா சொல்லுது, ஏற்கனவே வாங்கி குடிச்சிருக்கோ.
மூடுப்பா நீ
நான் நிறையா குடிச்சு.
வர்றதை பார்க்குறோம்ல, அடிச்சடிச்சு கேளு.
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண போட்டு
பட்டு பண்ண கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சு.
நெஞ்சு உள்ளே நீ வாரியா.
காலை ட்ரை சைக்கிள் அடிபட்ட தவளை மாதிரி. ஏப்பா உசுர் இருக்குப்பா, இன்னும் ஜாகலை.
இந்த எந்திரிச்சிச்சு.
ஏய் பாடி எந்திரிச்சிருச்சு. காலை கட்டை தூக்கி மண்டையில் அடிங்க.
ஆத்தாடி நான் என்ன செய்வேன்? ஆத்தாடி.
பூமாலை ஒரு பாவையானது, மாலை ஒரு பாட்டு பாடுது, பார்க்க பார்க்க பொறுமை, இதை கேட்க கேட்க இனிமை.
பூமாலை. இதே மாதிரி நீ செய்வியா இல்லை செஞ்சு?
உங்களோட நாடகத்துக்கு வந்ததுக்கு என்னென்ன பண்றிய?
ஏய், என் கூட வரிசையா வந்தேன்னா உடம்பு அப்படியே ஸ்டிம்மா வச்சுக்கலாம்.
இது மட்டும் உனக்கு தெரியாது.
இளமை இது
இளமை இளமை ஓ. அஞ்சு பத்து இருந்தா போடுவீலாம்.
சோறு தானே வேணும்.
இல்லைங்க, ஒரு அஞ்சு பத்து
இந்த எங்கள் அப்பா அங்கே சொல்லிட்டாரு, சோறு அங்கே எடுத்து வச்சிருக்காராம்.
எதுக்கு
ஆடி முடிச்சுட்டு வந்து தின்னு தொலைங்கடான்னு சொல்லி சத்தம் போட்டுட்டாரு. ரசமும் ஊறுகாவும் எடுத்து வச்சிருக்காராம்.
இளமை?
இந்த ஒத்த கயிறு தட்டுக்கு தான் இம்புட்டு ஆட்டம் எங்களுக்கு.
நீ செஞ்சதை பூரா செஞ்சுட்டாடா கரெக்டா.
செய்யட்டும் செய்யட்டும், அதனால தப்பு கிடையாது, செய்யணும்.
பரவாயில்ல. உன் ட்ரைனிங் தானா?
ஒரு மேடைக்கு வந்துட்டோம்னா எதுலேயும் நம்ம சடைச்சாலாக இருக்கக்கூடாது. ஏன்னா நேற்று நாடகம் நடந்திருக்கு, பப்புன் டான்ஸ் அவங்க திறமைகளை காமிச்சிருப்பாங்க, நம்ம புதுவிதமாக காட்டுறோம், அவ்வளோதான்.
ஆமாம், போட்டி இருக்கணும்.
போட்டி இருக்கணும், பொறாமல் இருக்கக்கூடாது.
ஆ
நம்மளுக்கு அது கூட இருக்காது. எங்களுடைய அண்ணன் யாரை கூட்டிகிட்டு வரணும்? அங்கே ஃபோனில் வச்சுட்டு இருக்காரா? பயந்துட்டேன். கூட்டிகிட்டு வரணும்னு நான் யாரை கூட்டிகிட்டு வரணும்னு யோசிக்கிறேன். எங்களுடைய நடனத்தை பாராட்டி எங்களுக்காக கைதட்டிய அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
ஆமாம், அண்ணன் கதாபாத்திரம் ரொம்ப நிறைய இருக்கு.
இந்த அளவுக்கு நாங்கள் ஆடி இருக்கோம் அப்படின்னா அதற்கு முக்கிய காரணமே உங்கள் கைதட்டு தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதற்கப்புறம் எங்களது இசைக்கலைஞர்கள் பிள்ளைங்க இன்றைக்கி நல்ல இசைக்கலைஞர்கள், சூப்பர் இசைக்கலைஞர்கள், எங்கள் ஆட்டத்துக்கு தகுந்தாப்புல அழகாக வாசித்தாங்க. அன்பு மாப்பிள்ளை அழகர் அவர்களும் அன்பு மாப்பிள்ளை பொண்ணு மணி அவர்களும் மாமா ராமதாஸ் அவர்கள், குழுசாமி அவர்கள், இசைக்கலைஞர்களுக்கு ஜோரா ஒரு கைதட்டு.
நன்றி மாப்பா.
நல்ல அற்புதமான வாத்தியம்.
Thank you.
குறுக்கு வலிக்குது, வெளியில் சொல்ல முடியல.
எங்கள் இருவரையும் பாராட்டி எங்களுக்காக கைதட்டி உற்சாகப்படுத்திய அன்பு ரசிகர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி கடந்த வணக்கம்.
காலையில் இந்த காசை வாங்கும் பொழுது நாங்களும் மன நிறைவோடு வாங்கணும். அப்பா நைட்டு பூரா தொழில் பண்ணோம், அதனால் காசை நம்ம மன நிறைவோடு வாங்கணும்.
ஐயோ ரத்தம் வருதாடா.
கொடுக்கும் பொழுது நீங்களும் மன நிறைவோடு கொடுக்கணும். நல்லா தொழில் பண்ணாங்கப்பா, டேய் ஒரு ஐநூறுரூவா சேர்த்து கொடுத்துருங்கடா, போய் சாப்பிட்டு போட்டோம். மன நிறைவோடு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் வாங்குற காசு எங்கள் உடம்புல ஒட்டும். நாங்கள் பாட்டுக்கு ஊரை ஏமாச்சு ஏற்றி விட்டு காசை வாங்கிட்டு போனோம்னா வாங்குற காசு பூரா ஆஸ்பத்திரிக்கு தான் செலவாகும். அப்படிலாம் அதெல்லாம் வேணாம்.
எதுக்கு அரியனாச்சி பார்த்துக்கிட்டே இருக்கா.
ஆனால் எனக்கு எனக்கு ஒரே ஒரு மன வருத்தம் தான், இவ்வளோ ஆடுற ஒரு பத்து ரூபா தர மாட்டாங்க.
ஆமாம், என்னப்பா
காலையில
சில்லறை மாற்ற போயிருக்காங்க, காலையில் வருவாங்க. காலையில் உனக்கு சம்பளத்தையும் கொடுத்துப்புட்டு சோத்தையும் போட்டுப்புட்டு உனக்கு ஊடால ஐம்பது நூறுன்னு வேற கொடுப்பாங்களாக்கா.
இந்தா இந்தா ரொம்ப அண்ணத்துக்கு ஒரு ரூபா கைன்ஸ் இருக்கு.
ஏப்பா நீ மூடுப்பா.
பவதாரணி,
இந்த ஆண்கள் தான் கொடுக்கணும்னு இல்லை, பெண்களும் கொடுக்கலாம்.
ஆ காசு எடுத்து
காசு எடுத்துட்டு வரலையா, இந்த கழுத்தில் கிடக்கிறத காதில் கிடக்கிறத கூட அவுத்து கொடுத்துருப்பாங்க.
இந்த காலில் கிடக்கிற செருப்பை கழட்டி கொடுங்கிற.
ஏழாம் நம்பராக கொடுங்க,
ஆஹா பத்தாது, இப்போ கொஞ்சம் பெருசாயிருச்சு கால்.
பிஞ்ச செருப்பா இருந்தா எடுத்துவாங்க.
பவதாரணி, நான் உங்களை லவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க, எனக்கு கசகசன்னு வருது.
எனக்கு சீக்கிரமான மூத்திரம் வருது. உனக்கு
பல்ல கட்டி
கசாசன்னா தண்ணி எடுக்கும்.
வந்தா என்ன வராம இருந்தானே.
தொங்க வர்றா. கண்மணி அன்போடு கண்மணி
ஹலோ ஹலோ ஹலோ. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. உண்டான காயம் எங்கும் தன்னாலே மாறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி
தங்காது
எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க அழுகை வந்தது. எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றென்றும் போதும் அன்று அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல,
அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமியே தாளாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனும் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாளி லாளி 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 அபிராமி
லாலி லாலி லாலி.
ஓ லா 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 லா.
லலலா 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 லலலா.
லலலா லலா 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 லலா.
ஏத்தா ஏத்தாய், எங்கே வரீங்க? வீட்டுக்கா வரிய? ஏத்தா வீட்டுக்கு போகாத்தா, போயிட்டு இங்கே வந்துருங்க, டக்குன்னு வந்துருங்க.
ப்ளீஸ் தான்,
என்னத்தா? ஆ
திரும்பி கூட பார்க்க மாட்டுறாங்க.
நம்ம மொகரையில் முடிக்க முடியாம தான் போகிறாங்க.
இருந்தாலும் தாங்களை பார்த்தவுடன் எனக்கு வந்து விட்டதுங்க.
எப்பட்றா மைக்க மைக்க பிடிக்காதடி.
சொல்லவா? எனக்கு அதை பிடிச்சாதான் வருது பேச்சு.
அப்போனா ஒரு கரண்ட் கம்பியை கொடுங்க.
அப்பா உன் மைக்க மூடுப்பா. நீ என்ன பாட்டு பாடு? ஆ கொடியில் பிடிங்க. ஹலோ எக்கோ.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே
மணக்குதே மானே, எடுக்கவா துடுக்கவா துடிக்கிறேன் நானே. பறிக்க சொல்லி தூண்டுதே பவள மல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கோஷம்.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே.
எடுக்கவா தொடுக்கவா
துடிக்கிறேன் நானே. மனசு தடுமாறும், அது நினைச்சா நிறமாறும்.
மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தடப்போடும்.
பாதையில பூமுளைச்சு பார்த்தவங்க யாரு? அன்பு கொண்ட
நெஞ்சத்துக்கு ஆயுசு நூறு.
காலவரும் வேலையில காத்திருப்பே பொன்மையில, செய்தி வரும் உண்மையில செய்தி சொல்வேன் கண்ணாலே.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே. கொடுக்கவா
கொடுக்கவா
துடிக்கிறேன் நான். பறக்கும் திசையது இத பறவ அறியாது.
உறவும் கிடையாது, அது உனக்கும் புரியாது.
நித்தோ நித்தோ நெஞ்சு குழி பாயோ.
ரெண்டு பால ரெண்டு வண்டி எங்கே சேரும்?
பொத்தி அன்பு இல்ல சொல்லி போட்டா வம்பு இல்ல சொல்லத்தானே தெம்பு இல்ல இன்ப துன்பம் யாரால்.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே.
எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே.
பறிக்க சொல்லி தோன்றுதே பவளமணி தோட்டம் நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கூட்டம். கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே.